64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, ராகு பகவானோட மிக மிக எளிமையான பரிகாரங்களை பார்க்கலாம். இது என்ன மிக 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 எளிமையான பரிகாரங்கள்னா, ராகு கேது திசாபுத்தி நடக்கக்குள்ள உங்களுக்கு நிறைய சிரமங்கள் துன்பங்கள் வரும். பிறகு எப்பொழுதுமே நம்ம ராகு பகவான் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தோமா நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இது போன்ற சூட்சமங்கள் நிறைந்த வழிபாடு என்ன பண்ணணும்னா, வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து நம்ம அருகாமையில் இருக்கிற கோயிலுக்கு போய் அங்கே வந்து ராகு பகவான் சிலை திருமேனிக்கு உளுத்தம் பருப்பு, அப்படியே கருப்பு உளுத்தம் பருப்பு இருக்கும், அதை வாங்கி போய் அதை குருநாதர் ராகு பகவான் மேலே போட்டு அவங்களோட பாதத்தில் வச்சு வழிபாடு பண்ணணும். அதை நாம் யாருக்கும் தொந்தரவு பண்ணாத மாதிரி பக்குவமாக ஒரு இலையில வச்சு வைக்கலாம். சரிங்களா? நீங்கள் அப்படியே அள்ளி கொட்டினீங்களா அங்கே எல்லோரும் தொந்தரவாக இருக்கும். நீங்கள் ஒரு கப்பில் இல்லைன்னா ஒரு இலையில வச்சு கொஞ்சோண்டு அந்த உளுந்தம் பருப்பு அந்த தானியத்தை அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சிடலாம். இது போன்ற அற்புத பலன் தரும். பிறகு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையான ராகு பகவானுக்கு உண்டான அபிஷேக ஆராதனை நம்ம செஞ்சு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் ராகு காலங்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில் ராகு காலங்களில் போய் குருநாதருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இது போன்ற அற்புதமான பலன்கள் தரும். கோமேதகத்தாலான கல்லை வந்து நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சு பார்த்து உங்களோட வாழ்க்கைக்கு முன்னேற்றங்கள் கிடைக்குதான்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி அந்த கல்கள் வந்து அந்த கோமேதகம் வந்து உங்களுக்கு செட் ஆகுதுன்னா அந்த கல்லையே ஒரு மோதிரமாக செஞ்சு உங்களோட கைகளில் அணிஞ்சிக்கலாம். பிறகு ராகு பகவானுடைய ஆடு தான் ராகு பகவானுடைய வாகனம். அந்த வாகனத்துக்கு உங்களால் இயன்ற புல்லு தீனிகள் போடலாம். அதுபோன்று இந்த விரத நாட்களில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அந்த ஆடுகளுக்கு இந்த தீனிகளை கொடுத்து ஆத்மார்த்தமாக நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். பிறகு புளியோதரை சார்ந்தம் வந்து அவருக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணலாம் நெய்வேத்தியங்களா. அதே போன்று வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாளில் அம்மா பத்ரகாளி அம்மன் துர்க்கை தாய்க்கு அபிஷேக ஆராதனை பண்ணி மனம் மகிழலாம். இது போன்ற அற்புதமாக ராகு பகவானை கரெக்டாக நாம் செலக்ட் பண்ணி நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் கிடைக்கும். அதே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் நாகங்களுக்கு புற்று இருக்க இடத்துல போயிட்டு அந்த இடத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டை எல்லாம் போட்டு அந்த இடத்துல நம்ம தீபாராதனை வச்சு அந்த தீபாராதனை வந்து இழுப்பெண்ணெயிலான தீபம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இழுப்பெண்ணெய் தீபையும் அந்த புற்றுக்கண்களில் நம்ம ஏற்றணும். அப்படி ஏற்றி வழிபாடு பண்ணக்குள்ள உங்களுக்கு ராகு பகவானால் வரக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் விலகி உங்களோட வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இது போன்று ராகு பகவானுக்கு அருகம்புள்ளாலான மாலையை கூட நீங்கள் அப்படியே தொடுத்து போடலாம். அருகம்புள்ளாலான மாலையை, அந்த மாலையை அந்த ராகு பகவானுக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணலாம். அதுபோன்ற திருநள்ளாறு, காளஹஸ்தி, சிதம்பரம் இது போன்ற மிக பழமையான பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருக்கிற ராகு பகவானை நீங்கள் ஒரு ஒரு முறையும் வருடத்துக்கு ஒரு முறை நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். நம்ம செம்புலாலான இல்லைன்னா பஞ்சலோகத்திலான நாகர் சிலைகளை வழிபாடு பண்ணி வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம வீட்லேயே அபிஷேக ஆராதனை செஞ்சு வழிபாடு பண்ணி ஒரு குறிப்பிட்ட வாரங்கள் உங்கள் ஆத்மா மனசு எத்தனை வாரங்கள் வீட்டில் இந்த அபிஷேக ஆராதனை நெய்வேத்தியங்கள்லாம் படைக்கிறதா இருந்தால் இதை நீங்கள் வீட்லேயும் தொடர்ந்துட்டு கோயிலுக்கு போக முடியல என்னால் அப்படின்னா நீங்கள் ஒரு செப்புலான ராகு பகவானோட திருமேனி இல்லைன்னா பஞ்சலோகத்தாலான ராகு பகவானோட திருமேனி வாங்கி அதுக்கே அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணி அந்த மனம் மகிழலாம். அந்த அபிஷேக ஆராதனை மனம் மகிழ்வார். குறிப்பிட்ட அந்த ராகு காலங்களில் இந்த நாட்களில் நீங்கள் செய்யுங்க. அதுபோன்று நம்ம அரச மரம் வேப்ப மரத்துக்கு அடியில் இருக்கிற நாகர் சிலையிலும் வழிபாடு பண்ணலாம். நீங்கள் அரச மரத்துக்கு அடியிலையும் அந்த நாகர் கோயிலில் இருக்கிற அந்த சிலை திருமேனிக்கும் இந்த அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இது போன்ற அற்புதமான சூட்சம முறைகள் இருக்கு. அதுபோன்று மிக எளிமையான மந்திரங்களை ராகு பகவானுக்கு உச்சரிக்கலாம். என்ன மந்திரம்னா ஓம் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றின்னு கூட நீங்கள் அற்புதமாக அவரை போற்றி புகழலாம். அவர் மனம் அப்படியே குளிருவார். ஏன்னா போற்றி புகழ்ந்தமாவே போதும். ராகு பகவான் போற்றி புகழ்ந்தாவே அற்புதமாக புகழுவார். உங்களை மனம் மகிழ்ந்து ஏற்றுக்குவார். ஓம் ராகு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு போற்றுனீங்களாவே போதும், அற்புதமாக மனம் மகிழ்வார்.
எறும்பு புற்றுகள் இருக்கிற இடத்துல நீங்கள் நவதானியங்கள் சிறிது சர்க்கரை பச்சரிசி போட்டு அது மூலியமாக உங்களோட புனிதங்களை பெற முடியும். ராகு பகவான் இந்த பிரித்தி நீங்கள் செய்யறதுனால, இந்த பரிகாரம் செய்யறதுனால மனம் மகிழ்வார். இந்த ராகு காலங்களில் இது போன்ற உங்களால் இயன்ற சிறு சிறு வழிபாடை பண்ணிட்டு வரக்குள்ள ராகு பகவானால் வரக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் படிப்படியாக குறைஞ்சி உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற இன்னல்கள் படிப்படியாக குறைஞ்சி மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றி கொடுக்கும். கூடிய விரைவில் புத்திர பாகியங்கள் கிடைக்கும். குடும்ப பிரச்சனை இருக்கவங்களுக்கு தீரும். கடன் பிரச்சனை உங்களுக்கு படிப்படியாக குறையும். இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த ராகு பகவானோட வழிபாடை நம்மளால் இயன்ற அளவு நம்மளால் இயன்ற தான தர்மங்கள் செஞ்சு அன்றைக்கு இந்த ராகு திசாகுப்தி காலங்களில் ஒரு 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 விருட்சங்களையும் கொண்டு போய் நீங்கள் ஒரு கோவிலில் வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி பராமரித்து வரலாம். இது போன்ற சில சூட்சமங்களும் செய்யலாம். இது போன்று செய்யக்குள்ள உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். இது ஒரு அற்புதமான எளிய பரிகாரம். அனைவரும் செஞ்சு பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.